Hello everyone, welcome to Brain Booster Academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா கவியரசு கண்ணதாசன் ஐயாவுடைய புனைப்பெயர்கள் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இவர் நமக்கு சிலபஸில் ஜென்ரல் தமிழில் தமிழ் அறிஞர்கள் மற்றும் அவர்கள் செய்த தொண்டுன்ற தலைப்பு கீழே கவர் ஆவார். அது மட்டும் இல்லாத இவர் நமக்கு சிலபஸில் இருக்கக்கூடிய டைரக்ட் லைன். கவியரசு கண்ணதாசன் ஐயாவுடைய புனைப்பெயர்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி கவியரசு கண்ணதாசன் ஐயாவை பற்றி ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். முத்தையா என்ற இயற்பெயர் கொண்ட கவியரசு கண்ணதாசன் ஐயா அவர்கள் சிவகங்கை மாவட்டம் சிறுகுடல் பற்றி என்ற ஒரு கிராமத்தில் இருபத்தி நான்கு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சாத்தப்பன் விசாலாட்சிக்கு மகனாக பிறக்கிறார். பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கலங்காதிரு மனமே என்ற பாடலின் மூலியமாக திரையுலகில் பாடலாசிரியராக அறிமுகமாகிறார். அண்ணாமலை ஆசிரியர் நினைவு பரிசும் சேரமான் காதலி என்னும் நூலிற்காக சாகித்ய அகாடமி விருதும் பெற்றிருப்பார். அது மட்டும் இல்லாத தமிழக அரசின் இரண்டாவது அரசவை கவிஞராகவும் பணியாற்றியுள்ளார். இப்போ வியூவர்ஸ், உங்களுக்கான ஒரு கேள்வி, தமிழக அரசின் முதலாம் அரசவை கவிஞர் யாருன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இப்போ வாங்க டாபிக் போகலாம். கண்ணதாசன் புனைப்பெயர்கள். இவரை காரைமுத்து புலவர், வணங்காமுடி, பார்வதிநாதன், ஆரோக்கியநாதன், கமகப்பிரியா, கவியரசி என்ற புனைப்பெயர் கொண்டு அழைக்கப்படுகிறார். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு படிக்கிறவங்க மறக்காமல் அந்த டாப்பிக்லாம் படிச்சுட்டு போகிறது உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாத கவியரசு கண்ணதாசன் ஐயாவை பற்றி எக்ஸாமில் கண்டினியூவாக கேட்டுகிட்டே வராங்க. வேறு ஒரு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.